ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிக்கன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை மொத்தமாக நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். எப்போவுமே வந்து கறி செய்யும்போது உப்பு பிடிக்கல, காரம் பிடிக்கல அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்ல, அதெல்லாம் இதில் வராது. ரொம்பவும் டேஸ்டியான கிரேவி நம்ம இப்போ செய்ய போகிறோம். அவ்வளோதாங்க, எடுத்து வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஆயில் சேர்த்துட்டு சோம்பு, பட்டை, கிராம்புலாம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. வெங்காயம் ஒரு மூணு நாலு வெங்காயம் பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கி வரும்போது நம்ம தக்காளி பழம் இதில் சேர்க்கலாம். தக்காளி தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இதில் நான் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கும்போது அடி பிடித்திடாமல் கொஞ்சம் தீஞ்சு போகாத அளவுக்கு கிட்ட இருந்து சமைச்சிக்குங்க. மஞ்சள் பொடியும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து இப்போ வதக்குறோம். கறி அதில் போட்டாச்சு. பத்து நிமிஷம் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் உப்புலையும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் தனியாக உப்பெல்லாம் மறுபடியும் சேர்க்கக்கூடாது. சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. தனியா, மிளகு, சீரகம் எல்லாம் கலந்து அரைச்ச மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நம்ம வதக்கி விடுவோம். சிம்மில் போட்டு வதக்கிக்கங்க. கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி அதிகமாக சேர்த்தா குழம்பு போல் ஆகிடும். இப்போ சூப்பராக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நல்லா கறியெல்லாம் வெந்துருச்சு, உப்பு காரெல்லாம் பிடிச்சிருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இன்னும் அதிக வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.